ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான காணொலியில நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான பேச்சு. சுக்கிர பகவான் சூரிய பகவானோட கூடவே வருவார். ஆக்சுவலாக முதல்ல புதன் தான் கூடவே வருவார். அதுக்கப்புறம் அப்படியே கூட வர்றது இந்த சுக்கிர பகவான். அதனாலேயே ஒரு 30 நாளைக்கு ஒரு தடவை கண்டிப்பாக அவர் வந்து ராசி மாறி சூரியனோட இணைஞ்சு வருவார். ஒன்று சூரியனுக்கு முன்னாடி, இல்லைன்னா சூரியனுக்கு பின்னாடி. அதனால தான் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னாலே ஒரு உண்மையான ஜாதகம் எது அப்படின்னு ஈஸியாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம். பொய் ஜாதகம் எதுன்னு கண்டுபிடிச்சிடலாம். எப்படின்னா, சூரியன் எங்கே நிற்கிறாரோ அதுக்கு முன்னும் பின்னும் சுக்கிரன் இருக்கணும், புதனும் அதே மாதிரி இருக்கணும். அப்போ தான் புதன் ஒன்று அஸ்தங்கமாக இருக்கும், இல்லை வக்கரமாக இருக்கும், இல்லை சேர்ந்து இருப்பாங்க. டிகிரி வைஸ் கொஞ்சம் கொஞ்சம் அப்படி இருந்தால் தான் அந்த ஜாதகம் உண்மையான ஜாதகம்னு அர்த்தம். அதுக்கப்புறம் மற்ற கிரகங்கள் எங்கே இருக்குங்கிறத அப்புறம் பார்த்துக்கலாம். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் அப்படிங்கும்போதே ரிஷப ராசிக்கும் துலாம் ராசிக்கும் அதிபதி. அதே சமயம் பார்த்தீங்கன்னா ரிஷபத்துக்கு பார்த்தீங்கன்னா ராசிநாதன் பகிருண ரோகாதிபதி, துலாத்துக்கு பார்த்தீங்கன்னா ராசிநாதன் அஷ்டமாதிபதி. அதனால் இவர் வந்து சந்தோஷத்தையும் கொடுப்பார், கொஞ்சம் பாடங்களையும் கொடுப்பார் இந்த ரெண்டு ராசிக்குமே. ஏன்னா சந்தோஷத்தை சந்தோஷமாக அப்படி லிமிட்டாக எடுத்துக்கணும். எதுவுமே அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு அப்படிங்கிற மாதிரி, என்னதான் அமிர்தம் அப்படின்னாலும் அளவுக்கு அதிகமாக குடித்தா அதுவே விஷமாயிடும் அப்படின்னு சொல்கிறப்படுது. அப்போ இந்த சந்தோஷத்தை, சிற்றின்பத்தை அதுக்கேற்ற மாதிரி நம்ம எடுத்துக்கணும். சிற்றின்பத்தை சிற்றின்பமாகவே எடுத்துக்கணும். பேரின்பத்தை நம்ம எவ்வளோ எடுத்துனாலும் அது வந்து எதுக்குமே இது இல்லை, சூப்பராக போகும். அதனால இந்த சுக்கிர பகவான் ரிஷபத்துக்கும் துலாத்துக்கும் அதிபதி. பரணி, பூரம், பூராடம் இந்த 3 நட்சத்திரத்துக்கும் அவர் தான் அதிபதி. அதனால தான் இந்த பரணி, பூரம், பூராடம் இந்த நட்சத்திரக்காரெல்லாம் பிறந்த உடனே சுக்கிரதசை தான் ஆரம்பம். குட்டி சுக்கிரன். இந்த 3 பேருக்குமே வந்து வாழ்க்கையில் எப்போவுமே வந்து ஆரம்பம் ரொம்ப இனிப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் பாடங்களை கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு சந்தோஷத்தை கிடைக்கக்கூடிய ஒரு அம்சம். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் அப்படிங்கும்போது இதுவரைக்கும் அவர் வந்து துலாம் ராசியில் ஆட்சி அமைத்து அற்புதமாக சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தார். ரொம்ப அற்புதம். 26/11/2025 முதல் 20/12/2025 வரைக்கும் விருச்சிக ராசியில சஞ்சாரம் பண்ண போறார். இந்த விருச்சிக ராசியில சஞ்சாரம் பண்ணக்கூடிய காலகட்டத்தில் 5/12/2025 வரைக்கும் குருவோட பார்வையை வாங்கிக்கிறார். ஐந்தாம் பார்வையை குருவோட பார்வையை வாங்கிக்கிறார். இந்த சுக்கிர பகவான் குரு பகவான் ரெண்டு பேரும் அப்படியே ரொம்ப அற்புதமாக ஒரு சஞ்சாரத்தை கொடுக்க போறாங்க. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் 26/11/2025 முதல் 28/11/2025 வரைக்கும் குருவின் விசாகம் 4ஆம் பாதத்தில் சஞ்சாரம் பண்றார். இது குறுகிய காலம். ஏன் அப்படின்னா விசாகம் நாலாவது பாதம் மட்டும்தான் விருச்சிக ராசியில் வரும்.
மற்ற மூன்று பாதங்கள் வந்து துலாம் ராசியில் போயிடும். அதனால இந்த விசாகம் 4ஆம் பாதம் அப்படிங்கும்போது தான் 26, 27, 28 3 நாள் தான் அந்த விசாகம் 4ஆம் பாதத்தில் குருவோட நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்றார் சுக்கிர பகவான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 29/11/2025 முதல் 8/12/2025 வரைக்கும் சனி பகவானின் அனுஷம் நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 9/12/2025 முதல் 20/12/2025 வரைக்கும் புத பகவானின் கேட்டை நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். ஏன்னா விருச்சிக ராசியில பார்த்தீங்கன்னா விசாகம் 4ஆம் பாதம், அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அனுஷம், கேட்டை, இந்த 3 நட்சத்திர பாதங்கள் தான் 9 பாதங்கள் அடங்கியது விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான். ஸோ செவ்வாய் பகவானோட ராசியில இந்த 3 நட்சத்திரத்துல இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்றார் இந்த காலகட்டங்கள்ல. அப்ப சில ராசிகளுக்கு அற்புதமான பலாபலங்களை கொடுப்பார், சில ராசிகளுக்கு சின்ன சின்ன பாடங்களை கொடுப்பார். எப்படி இருந்தாலுமே சந்தோஷம் உண்டு. ஏன்னா 7ஆம் பறவையை பார்க்கறதுனால ஏதாவது ஒரு ரூபத்துல ஒரு சந்தோஷம் கண்டிப்பா கிடைக்கும் எல்லாருக்குமே. இருந்தாலும் கொஞ்சம் அந்த சில ராசிகள் கவனமா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அடுத்தபடியா இந்த நம்ம ஆன்மீகம் ப்ளஸ் சேனலை நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு வரீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப உத்வேகமாக இருக்குது. நிறைய பாயிண்ட்ஸ் உங்களுக்கு கொடுக்கணுங்கிற ஒரு ஆவல் வருது. அதேமாரி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் இந்த ப்ரோக்ராமெல்லாம் வந்து நீங்கள் எந்த வீடியோ கிளிப்பையும் அப்படியே ஸ்கிப் பண்ணாமல் அப்படியே முழுசாக பார்த்தீங்கன்னா நிறைய பாயிண்ட்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஆக இந்த சுக்கிர பகவான் விருச்சிக ராசியில இருந்துக்கிட்டு சில ராசிகளுக்கு அற்புதமான பலாபலன்களையும் சில ராசிகளுக்கு சிலவித பாடங்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த சுக்கிர பயிற்சி அமையும். சரி, இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? ஹிமகுந்தம் நாலாபம் தைத்தியானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரபக்தாரம் பார்கவம் பிரணமாம்யகம். பார்கவம்னாலே வெள்ளி, சுக்கிர பகவான். சுக்கிர பகவான கடாட்சம் கண்டிப்பாக நமக்கு இந்த ஸ்லோகம் சொல்றதுனாலே கிடைக்கும். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? அன்பான கடகராசி நேர்களே, இந்த அருமையான காணொலியில் நம்ம பார்க்க போகிறது சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பயிற்சி. இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு அதி அற்புதம் தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா உங்களது சுகாதிபதி லாபாதிபதி. லாபங்கள் எவ்வளவு வேணாலும் இருக்கட்டுங்க, சரியா, கோடிக்கணக்கில் இருக்கட்டும் லாபம். ஆனால் சுகங்கள் வேணும்ல, அந்த சுகத்தை அனுபவிக்கணும்ல, அந்த சுகம் நமக்கு கைக்கு வரணும்ல. லாபம் மட்டும் வந்து என்ன பிரயோஜனம்? அதாவது ஏற்கனவே நான் சொல்லுவேன் என்னென்னா, ஒருத்தனுக்கு வந்து 4-5 சொந்த வீடு இருக்கும். ஆனால் அவன் இருக்கிறது வாடகை வீட்டில் இருப்பான். அவன் வாடகை கட்டிட்டு ஒரு யூனிட்டுக்கு இபி வந்து 7 ரூபா 10 ரூபான்னு கொடுத்துட்டு அவன் இருப்பான். ஆனால் அவனுக்கு இருக்கக்கூடிய 4 வீடு இருக்குது சொந்தமாக.
அது சில சமயம் அந்த மாதிரி ஒரு சில பேருக்கு அமையும். ஆனால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த லாபாதிபதி தான் சுகாதிபதியாகவும் வரார். அதனால் இந்த கடகராசி என்பவர்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் சுகத்தோடு இருக்கணும்னு நினைப்பீங்க. எவ்வளோ டென்ஷன் இருக்கட்டும், ஆனால் சுகம் கொஞ்சம் இருக்கணும். நீங்களும் சுகமாக இருக்கணும், மற்றவங்களும் சுகமாக இருக்கணும் அப்படின்னு இந்த தாயுள்ளம் கொண்டவர்கள். அந்த வகையில் இந்த கடகராசி அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா புனர்பூசம் 4 பாதம், 4வது பாதம் மட்டும்தான், ஒரே ஒரு இதுதான். அடுத்ததுபடியாக பார்த்தீங்கன்னா பூசம், ஆயில்யம், இந்த நட்சத்திரம் அடங்கியது தான் கடகராசி. இந்த கடகராசி அப்படிங்கும்போதே ஒரு வெண்மையான உள்ளம் கொண்டவர்கள், வெகுளின்னு சொல்லலாம். சில விஷயத்தில் பார்த்தீங்கன்னா உத்தியோகத்துலலாம் கொஞ்சம் வேலை நிறைய அழகாக செய்வீங்க. தொழில் வியாபாரம் சில பேருக்கு ஒர்க் அவுட் ஆகும், சில பேருக்கு ஒர்க் அவுட் ஆகாது. என்ன அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு சுகாதிபதியும் லாபாதிபதியுமான சுக்கிர பகவான் இதுவரைக்கும் எங்கே இருந்தாலும் சுகஸ்தானம் அப்படிங்கிற 4ஆம் இடத்துல ஆட்சி அமைத்து அற்புதமாக சஞ்சாரம் பண்ணியிருந்தார். அந்த விஷயத்தில் உங்களுக்கு சில பேருக்கு பொன் பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டானது. சில பேருக்கு வீடு மனை வாகனம் இதெல்லாம் வாங்கணும்னு நினச்சிருந்தீங்கன்னா அதெல்லாம் வாங்கினீங்க. ஓரளவுக்கு நல்ல வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள்லாம் நடந்தது. சில பேர் உங்களுக்கு உறவினர்கள்லாம் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக உங்களுக்கு ஒரு அனுகூலமாக இருந்தாங்க. அனாவசியமாக பேசாமல் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக பேசியிருந்தாங்க. இந்த மாதிரிலாம் ஒரு சில நன்மைகள் உங்களுக்கு கிடைச்சிது. ஏன்னா சுகஸ்தானத்தில் சுகாதிபதி ஆட்சி அமைத்து சஞ்சாரம் பண்ணியிருந்தார். இப்போ அவர் அந்த இடத்த விட்டு விலகி பஞ்சமஸ்தானம் அப்படிங்கிற 5ஆம் இடத்துக்கு வந்துடுறார். 5ஆம் இடத்துக்கு வந்து 5/12/2025 வரைக்கும் குருவோட பார்வையை வாங்கிக்கிறார். சுக்கராச்சாரியார் குருவோட பார்வையை வாங்குறார். சந்தோஷமான ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். குழந்தைகளின் மூலமாக ஒரு சந்தோஷம் இருக்குங்க. அதேமாரி ஆன்மீக பயணங்கள் மூலமாக ஒரு சந்தோஷம் இருக்குது. கோவில்களுக்கெல்லாம் நிறைய போயிட்டு வருவீங்க. கோயில்களுக்கெல்லாம் நிறைய போயிட்டு வருவீங்க. இந்த கோயிலுக்கு போகலாமா, அந்த கோயிலுக்கு போகலாமா, இப்படி போகலாமான்னு ஒரு திட்டம் போடுவீங்க. அதெல்லாம் உங்களுக்கு சக்ஸஸாக முடியும். அதேமாரி சில பேருக்கு ஆன்மீக பயணங்கள் ரொம்ப நாளாக காசி ராமேஸ்வரம் இதெல்லாம் போகணும்னு நினச்சிருந்தவங்களுக்குலாம் அற்புதமான ஒரு பலாபலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். டக்குன்னு ஒரு புனித யாத்திரையை போட்டு யாராவது ஒரு இது போடுவாங்க, ஒரு 20 பேர் சேர்த்துக்கிட்டு போகிறோம் அப்படின்னு டக்குன்னு நீங்கள் புக் பண்ணிடுவீங்க. சந்தோஷமாக போயிட்டு வரத்துக்கு ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. இந்த நேரத்தில் பிதுரார்ஜித சொத்துக்கள், பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சந்தோஷம். ஏன்னா ரொம்ப நாளாக இழுத்துட்டு இருக்கு அந்த பூர்வீக சொத்து வரலையேன்னு. திடீர்னு உங்களுக்கு ஃபேவரபுளாக வரும்போது உங்களுக்கு ஒரு சந்தோஷம் கண்டிப்பாக. எல்லாருக்குமே அப்படி தானே. எல்லாருக்குமே வராதுன்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு டக்குன்னு ஃபேவராக வந்ததுன்னா உங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அதேமாதிரி வம்பு வழக்கு இதெல்லாம் வந்து உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குங்க. குழந்தைகள் மூலமாக கண்டிப்பாக மனசில் ஒரு சந்தோஷம் இருக்குங்க. குழந்தைகள் படிக்கலேன்னு அந்த ஏக்கமெல்லாம் போயிடும். குழந்தைகள் நல்லா படிப்பாங்க. 26/11/2025 முதல் 28/11/2025 இருக்கலாம். 26, 27, 28 3 நாள் தான். இந்த 3 நாள் ஏன்னா ஷார்ட் பீரியட் விசாகம் 4ஆம் பாதம் மட்டும்தான். அந்த விசாகம் 4ஆம் பாதம்ங்கிறது குருவோட நட்சத்திரம். அதே சமயம் 6, 9 கூடிய அதிபதி. ஸோ இந்த நேரத்தில் உங்களுக்கு கடன் சுமை குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். தந்தையாரோட ஆதரவு, தந்தையார் மூலமாக வரக்கூடிய சொத்துக்கள் இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது இந்த காலகட்டத்தில். அடுத்தபடியாக 29/11/2025 முதல் 8/12/2025 வரைக்கும் 7, 8 குடைய அதிபதி சனீஸ்வர பகவானின் அனுஷம் நட்சத்திர காலில் டிராவல் பண்ணுறார். இந்த நேரத்தில் வாழ்க்கை துணை மூலமாக உங்களுக்கு சில நன்மைகள் காத்திருக்குங்க. அதேமாரி வாழ்க்கை துணை வழி உறவினர்கள் ரொம்ப ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கிறது உங்களுக்கு பெரிய ஒரு பாக்கியத்தை கொடுக்கும். அஷ்டமாதிபதி நட்சத்திர சாரம் அப்படிங்கிறனால உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதும். ஏன்னா சந்தோஷம் அப்படின்னு நினச்சி தான் நிறைய பேர் வந்து சங்கடங்களில் மாட்டிக்கிறது. எல்லாருமே சந்தோஷம் அப்படின்னு நினச்சி தான். இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு ஸ்வீட் பாக்ஸ் நமக்கு வருது, அதில் எப்படியும் ஒரு 10-12 ஸ்வீட்ஸ் இருக்கும். கரெக்டாக நம்ம வந்து சரி ஏதோ ஒரு ஸ்வீட் சாப்பிட்ணும் அப்படின்னு ஒன்று சாப்பிட்றது பெஸ்ட், ஓகே. ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம், இன்னொன்று சாப்பிட்டா என்ன நல்லா இருக்கே, இந்த மில்க் ஸ்வீட் நல்லா இருக்கும் போல இருக்கே, இந்த ஜாங்கிரி நல்லா இருக்கும் போல இருக்கே, இந்த லட்டு நல்லா இருக்கும் போல இருக்கே அப்படின்னு நம்ம ஒன்று ஒன்றா எடுக்கும்போது தான் அங்கே வந்து பிரச்சனை வருது. கரெக்டாக? அப்போ அந்த லிமிட் கண்ட்ரோல் இதெல்லாம் நம்ம எடுத்துக்கிட்டால் ரொம்ப நல்லது. உணவு கட்டுப்பாடு, சந்தோஷ கட்டுப்பாடே முக்கியம். எந்த இருந்தாலுமே இப்போ சினிமா சினிமா சினிமான்னு போனாலே ஏகப்பட்ட குழப்பம் வரும். முதல்ல செலவு, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. முதல்ல பர்ஸு காலி, ஜாலி ஜாலி தான், மணி பர்ஸு காலி தான். எப்பெல்லாம் ஜாலின்னு நம்ம எடுத்துக்கிறோமோ அப்போ கண்டிப்பாக மணி பர்ஸு காலி தான். சரி பரவாயில்ல, அந்த சந்தோஷத்தை என்றைக்காவது ஒரு நாளைக்கு நம்ம என்ஜாய் பண்ணால் நல்லது. இப்போ பர்த்டேயே பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு நாள் தான் வரும். கரெக்டாக? ஏன் மாதம் மாதம் அந்த நட்சத்திரம் வரும், மாதம் மாதம் நம்ம கொண்டாடலாம், தப்பே கிடையாது. ஆனால் நம்ம கொண்டாடுறோமோ? இல்லை. ஏன்னா வருஷத்துக்கு ஒரு தடவை தான் கொண்டாடுறோம். ஏன் அப்படின்னா செலவு. கரெக்டாக? அந்த மாதிரி சந்தோஷத்தை சந்தோஷமாக எடுத்துக்கணுமே தவிர கொஞ்சம் டென்ஷனோட கடனை வாங்கி நம்ம எடுத்துக்கிறது தப்பு. ஆக இந்த பஞ்சமஸ்தானத்துக்கு வந்து சில நன்மைகளை கண்டிப்பாக இந்த சுக்கிர பகவான் செய்வார். அடுத்தபடியாக 9/12/2025 முதல் 20/12/2025 வரைக்கும் 3, 12 குடைய அதிபதி புத பகவானின் கேட்டை நட்சத்திர காலில் டிராவல் பண்ணுறார். இந்த நேரத்தில் உங்களோட முயற்சிகள் சாதகமாகும். நல்ல கவனிங்க, முயற்சிகள் என்றைக்குமே எல்லாருக்குமே நான் தான் சொல்லுவேன், நம்ம முயற்சிகள். இப்போ நம்ம ஒருத்தர் போய் பார்க்க போகிறோம், ஒரு எம்எல்ஏ எம்பி அவங்களெல்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னா அவங்க எந்த டைம் சொல்லியிருக்காங்க, அது ராகு காலமாக இருக்கட்டும் யமகண்டமாக இருக்கட்டும், நம்ம கடவுளை வேண்டிக்கிட்டு அந்த நேரத்துக்கு போயிடணும். ஏன் அப்படின்னா அப்போ தான் அவர் ஃப்ரீ, அப்போ தான் நம்மளோட வேலை ஆகும். கரெக்டாக? அப்போ அந்த ராகு காலம் யமகண்டம் குளிகை அப்படின்னு வரிசையாக பார்த்துருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அவர் கிளம்பி போயிடுவார். அதுக்கப்புறம் நம்ம வேலை ஆகாது. அதனால் அந்தந்த நேரத்துக்கு அந்தந்த வேலைகளை நம்ம கரெக்டாக செய்யணும். அதனால தான் சொல்லுவேன், முயற்சிகள் எடுக்கணும். அந்த முயற்சிகளை நம்ம எடுக்க எடுக்க கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உத்தியோகம் அப்படிங்கும்போதே புதுசாக வேலை தேடுற குழந்தைகளுக்கு நல்ல வேலை வாய்ப்பு அமையும். இடமாற்றம், அதாவது அவங்க சென்னையிலேயே தேடின்னு இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க, டக்குன்னு பாம்பேயில் ஒரு வேலை கிடைக்கும்.
அந்த மாதிரி இல்லை பாம்பேயிலே தேடிட்டு இருப்பாங்க, டக்குன்னு அவங்களுக்கு சென்னையில் வேலை கிடைக்கும். இந்த மாதிரிலாம் ஒரு காலகட்டம் கண்டிப்பாக அமையும். நல்ல உத்தியோகம் கிடைக்கும். தொழில் வியாபாரம் அருமையாக நடைபெறும். இந்த நேரத்தில் இந்த இளைய உடன்பிறப்புகள், உங்கள் தம்பி தங்கைகள், இந்த சகோதர சகோதரிகள், அவங்க வந்து உங்களுக்கு ரொம்ப ஓரளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க. உங்களை பற்றி அனாவசியமெல்லாம் பேசாமல் அவருக்கு என்னப்பா அவர் நல்ல மாதிரி அப்படின்லாம் சொல்லுவாங்க. அது உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா எதிர்பாராத ஒரு செலவு இருக்குங்க. எதிர்பாராத, தயவுசெய்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், என்ன உங்களோட இதெல்லாம் சொல்லுங்கள், அப்போ தான் எங்களுக்கு தெரியும். கண்டிப்பாக எதிர்பாராத ஒரு செலவு உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். அதனால தான் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்கன்னு நான் சொல்கிறேன். ஏன் அப்படின்னா உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருந்தால் மருத்துவ செலவுகள் வராது. ஏன்னா அதெல்லாம் அசுப செலவு. என்னதான் இருந்தாலும் மருத்துவ செலவு எல்லாருக்கும் இப்போ அது ஒரு பெருமையாயிடுச்சு. என்னென்னா, நீ எவ்வளோ மருந்து மாத்திரைக்கு வாங்குற? நான் 800 ரூபாய்க்கு வாங்குறேன். பரவாயில்லப்பா, நான் 1500 ரூபாய்க்கு வாங்குறேன். இப்போ அது ஒரு ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. என்ன உனக்கு சுகர் எவ்வளோ இருக்குது? எனக்கு 200 இருக்கு. அப்படியா? எனக்கு 230 இருக்குப்பா. ஆ, very good. ஆனால் நிறைய பேர் பொய் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? நான் நார்மலாக இருக்கேன், கண்ட்ரோலாக இருக்கேன், முதல்ல அந்த இதை கொடு, இந்த ரிப்போர்ட்டை கொடு, நான் பார்த்து சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால் கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. பட் அது வந்து நம்மளை நாமளே ஏமாற்றிக்கிறது. நம்ம உடம்ப நம்ம பார்த்துக்கணும். அது யாருக்காகவும் கூடாது. இது எதிர்த்தாப்புல இருக்கிறவங்க அவன் இவன் அவன்லாம் பார்த்துக்கூடாது. நம்ம உடம்ப நம்ம பார்த்துக்கணும். ஏன்னா நம்ம நல்லா இருக்கணும், நம்ம குடும்பத்துக்கு ஒரு இது இருக்கணும் அப்படின்னா நம்ம தான் கரெக்டாக இருக்கணும். புரியுதா? அப்போ எதிர்பாராத ஒரு செலவு வருது அப்படின்னா அது சுப செலவாக இருக்கட்டும். திருமணமாகாத குழந்தைகளுக்கு திருமண யோகம் உண்டாகட்டும், அதன் மூலமாக உங்களுக்கு செலவு வரட்டுமே, கரெக்டாக? அதேமாரி இந்த ருதுவாகலை குழந்தைகள் அப்படின்னா ருதுவாகும், பெரிய பொண்ணு ஆனோடனே அதுக்கு செலவு வைக்கும். அதெல்லாம் ரொம்ப சந்தோஷமான செலவு. ஏன்னா இதெல்லாம் வந்து நல்ல ஒரு இது. ஏன்னா இதெல்லாம் வந்து எதுக்கு செலவு பண்ணுறோம் அப்படின்னா, எங்கள் வீட்டில் கல்யாணத்துக்கு ஒரு பொண்ணு இருக்கா அப்படின்னு சொல்கிறதுக்கு தான். என்ன அதை கேட்டு நிறைய பேர் வருவாங்க பொண்ணு கேட்டு, அந்த இதுக்காக தான். அந்த மாதிரி ஒரு சுப செலவு வரட்டும், அதுக்காகத்தான் சொல்கிறேன். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருந்தால் மருத்துவ செலவுகள் கண்டிப்பாக குறையும். சரி, இந்த காலகட்டத்தில் அறிவின் மூலமாக சில உங்களுக்கு நன்மைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குங்க. அடுத்தபடியாக பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரே ஒரு ஸ்லோகம், சின்ன ஸ்லோகம் என்னென்னா, ஓம் ஸ்ரீ வரலட்சுமியே நமக, ஓம் ஸ்ரீ வரலட்சுமியே நமக. வரம் தரும் லக்ஷ்மி வரலட்சுமி. இந்த வரலட்சுமியை நீங்கள் வழிபாடு பண்ண பண்ண உங்களுக்கு கண்டிப்பாக சில மாற்றங்கள் அற்புதமாக கிடைக்கும். ஓம் ஸ்ரீ வரலட்சுமியே நமக தினந்தோறும் 11 தடவை சொல்லுங்கள். வெள்ளிக்கிழமை காலையில் 6லேருந்து 7 108 தடவை சொல்லுங்கள். இந்த மாதிரி நீங்கள் சொல்கிறதுனாலேயே, இந்த சின்ன பரிகாரம் பண்ணுறதுனாலேயே உங்கள் சுகாதிபதியும் லாபாதிபதியுமான சுக்கிர பகவான் உங்களது பஞ்சமஸ்தானத்தில் அமர்ந்து அதி அற்புதமான ஒரு பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.